Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூக அப்பத்தில் உங்க எல்லாரும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 9வது வசனம். வாரத்தின் முதல் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். ஆமென். பாருங்க, மகதலா மரியாளை ஆண்டவர் அவ்வளவாய் நேசித்து அவருடைய குடும்பத்தில் இருந்த லாசருவை உயிரோடு எழும்பிக்க செய்து நிறைய அற்புதங்களை அந்த மகதலா மரியாள் குடும்பத்துக்கு செய்து தேவன் இயேசுநாதர் அவங்க மேல அன்பா இருந்தார். பூமியில வாழ்க்கையில நம்ம மேல ஒருவர் அன்பா இருக்கணும்னா நம்ம அவருக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செய்யணும். இந்த மகதலா மரியாள் இயேசுநாதருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை மட்டும் செஞ்சு வந்தாங்க. அதனாலேயே இயேசுநாதருக்கு அவரை பிடிச்சிருந்தது. இன்னைக்கு நீங்களும் நானுமே இயேசுநாதரை நம்மோடு மகதலா மரியாள் கூட இருந்து அன்பாய் இருந்தது போல நம்ம கூட இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அதுக்கு அவருக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செய்யணும். இல்லையா? அவருக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செய்வோம்னா அவர் எல்லாவற்றிலையும் நம்மளை உயர்த்தி வைத்திருப்பாங்க. பாருங்க, அவர் மரிச்சிட்டாரு, மறுபடியும் மூணாவது நாள் உயிரோடு எந்திரிச்சு வரும்போது முதல் முதல் தரிசனம் மகதலா மரியாளுக்கு தான் கொடுக்குறாரு. ஆமென். Praise the Lord. அவர் மேல அவ்வளவு அன்பு வைத்திருந்தாங்க. மகதலா மரியாளும் அவர் இயேசுநாதர் மேல அவ்வளவு அன்பு வைத்து எல்லாவற்றத்திலும் ஒழுங்கும் கண்ணியமாய் கற்றுக்கொண்டார். அவர் பாதத்தருகிலே உட்கார்ந்து, இயேசுநாதர் பாதத்தின் பக்கத்துல உட்கார்ந்து வசனத்தை எல்லாம் கேட்டு அதுல நம்ம இருக்கணும்னு ஒரு வாஞ்சையா இருந்தாங்க. அதனால இயேசுநாதருக்கு மகதலா மரியாள் குடும்பத்து மேல எல்லாரும் மேலும் அவ்வளவு அன்பா இருந்தது. இருந்து அவரை நடத்தினார். நம்ம கூட மகதலா மரியாளை போல அன்புள்ளவர்களாய், தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய், அவருக்கு பிடிச்சமான வாழ்க்கை நம்ம வாழ்கிறவர்களாய் இருப்போம்னா நிச்சயம் எல்லாரும் புகழப்படத்தக்கதான ஒரு உயர்வான ஸ்தலங்களை நம்மளை நிறுத்தி வைப்பார். எல்லாத்துலயும் முதன்மையை கர்த்தரே நமக்கு தருவாருங்க. இன்னைக்கு நாம முதன்மையை தேட வேண்டாம். நம்மளை அவங்க கனம் பண்ணல, நம்மளை அவங்க மரியாதை கொடுக்கலன்னு நம்ம எதையும் சொல்ல வேண்டாம். நமக்கு தேவனுக்கு நாம் முதல் மரியாதை நம்ம செலுத்துவோம்னா உலகத்தின் மனிதர்கள் நமக்கு முதன்மையானவைகளை எல்லாம் தருவாங்க. அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவான தெய்வம் சொல்லுகிறார், நீங்க முதன்மையை தேடி ஓடாதீங்க, முதன்மையை கொடுக்கிற என்னை தேடுங்க அப்படின்னு. அல்லேலூயா. அதனாலதான் மகதலா மரியாளை குறிச்சு கூட இயேசுநாதர் சொல்லும்போது இவள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் அப்படின்னு. அவ நல்லதை தெரிஞ்சுக்கிட்டா. அதனால இந்த ஆசீர்வாதம், இந்த நன்மை எல்லாம் பெற்றுக் கொண்டு இருக்கிறாள். நீங்களும் இந்த நன்மையானவைகளை தெரிந்து கொண்டு இந்த நன்மையின்படி வாழ்வீர்களானால் இந்த மகதலா மரியாள் கொடுத்த இந்த மேன்மை உங்களுக்கும் கிடைக்குங்க. ஆமென். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த மகதலா மரியாள் இங்க பாருங்க, ஒரு விபச்சார ஸ்திரியா இருந்தாலும் அந்த பாவத்தை மன்னிச்சு தேவன் அவங்களுக்கு பெரிய மேன்மையான ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார். அவங்களை காட்டிலும் நம்ம பரவாயில்ல, நம்ம அப்படிப்பட்டவர்கள் அல்ல. ஆனாலும் அவர் வசனத்தின்படி வாழ்வோம்னா நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென்.